கீழே கெயில் எரிவாயு, மேலே உயர் மின்னழுத்த கோபுரம். அங்க மேல மின்சாரம் போய்கிட்டு இருக்கு, கீழே ஒருத்தர் டியூப் லைட்டை பிடிக்கிறாரு, எரியுது. அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லா நச்சத்திட்டங்களையும் தமிழர் தலையில் கட்டியவர்கள் இவர்கள் தான், இந்த ஆட்சியாளர்கள் தான். எண்ணற்ற நச்சத்திட்டங்கள். அறிவார்ந்த எனது தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அணு உலை ஏதோ தூத்துக்குடியில இடிந்த கரையில இருக்குன்னு நினைக்கிறீங்க. அணு உலை வெடிச்சா மொத்த நாடும் முடிஞ்சது. எங்க மீத்தேன் ஈத்தேன்னு தஞ்சாவூர்ல எடுக்கிறாங்க, அதனால என்ன? நெய்வேலியில பழுப்புன்னு இருக்கிற எடுக்கிறான், அதனால என்ன? சிறுக சிறுக நிலத்தையும் வளத்தையும் இழந்து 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 தமிழ் இன மக்கள் குறுகி கொண்டிருக்கோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா நட்சத்திட்டையும் நமக்குள்ள கொண்டு வந்தது இந்த காங்கிரஸ் BJP தான். அதை அனுமதித்தது இந்த திமுக அதிமுக தான். இவர்களுக்கு தெரியாமல் எந்த திட்டமும் வந்து இங்கே நிறைவேற்றப்படலை. நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன? இங்கே சாயக்கழிவு. அந்த சாயக்கழிவின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இன்னைக்கு பங்களாதேஷ் எல்லாம் புதிய கருவிகள், நவீன கருவிகள் வந்து விட்டது. அதை அவர்கள் எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்று அதை ஆய்ந்து அதை இங்கே கொண்டு வந்து செயல்படுத்துறது இல்லை. நீங்க எத்தனை முறை நம்முடைய முதல்வர், எத்தனை முறை நம்முடைய ஆட்சியாளர்கள் அந்நிய முதலீடை கொண்டு வரப்போறோம், அந்நிய முதலீடை கொண்டு வரப்போகிறோம் என்று எத்தனை முறை வெளிநாடுக்கு செல்கிறார்கள். அந்த நாட்டில் எப்படி சாலை கட்டமைப்பு இருக்கு, எப்படி மின்சார விநியோகம் இருக்கு, எப்படி மின் உற்பத்தி விநியோகம் இருக்கு, எப்படி இந்த நீர் மழை நீரை எப்படி அவங்க கொண்டு போய் எப்படி சேமிக்கிறார்கள், எப்படி அந்த நீர் மேலாண்மை எப்படி இருக்குது என்பதை என்னைக்காவது கவனிச்சு வந்திருக்காங்களா? என்னைக்காவது பார்த்துருக்காங்களா? போக விடுதியில் தங்க, அப்படி சந்திக்க, அந்நிய முதலீடு ஒரு முதலீடும் இல்லை. இவன் முதல்ல கொண்டு அங்கே பதுக்கி வச்ச காசை திருப்பி அந்நிய முதலீடு என்று உள்ளே கொண்டு வருவதுதான் இந்த வேலை. முதலீட்டுக்கு பேரே அந்நிய முதலீடு. அன்னைக்கு வெள்ளைக்காரனுக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்த நாடு இன்னைக்கு உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் அடிமையாக துடிப்பதை வளர்ச்சி என்று சொல்லுது. கப்பல்ல வர்த்தகம் செய்ய வந்தவனை விரட்டி அடித்து விட்டு வானூர்தியிலே பிளைட்டில் வர்த்தகம் செய்கிற வரவனை வா வா என்று சிறப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதை வளர்ச்சி என்று கட்டமைக்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னிலும் இல்லையே தம்பி தங்கையில் சிந்தியுங்கள். எங்கே போய்கொண்டிருக்கிறது நாடு? உலகத்தின் குப்பை தொட்டியாக india, இந்தியாவின் குப்பை தொட்டியாக tamil nadu, தமிழ்நாட்டின் குப்பை தொட்டியாக கடலூர் இருக்குது. இது ஒரு குப்பை தொட்டி. நீங்க போய் பயணம் செஞ்சு பாருங்க, மலைகள், மலை உயரத்திற்கு பிளாஸ்டிக் பாலித்தீன் குப்பை இருக்கும். எங்கே போகுது உன் நாடு? எங்கே போகுது? ஒரு அற்ப பிளாஸ்டிக் பாலித்தீன் அந்த நெகிழி குலைமத்தை தடை செய்ய முடியல, மாற்று பயன்பாட்டுக்கு வா என்று சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? அந்த பிளாஸ்டிக் பாலித்தீனை உற்பத்தி செய்யற முதலாளிகிட்ட இருந்து எனக்கு வர்ற கமிஷன் போயிடும், அதனால செய்ய முடியல. அதனாலதான் இவர்களை நம்ம கமிஷன் பாய்ஸ் புரோக்கர் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான். நீ எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்திய, லேப்டாப்பு, அப்புறம் மிக்சி, அப்புறம் கிரைண்டரு, அப்புறம் சைக்கிளு எல்லாம் கொடுத்திய. இப்போ இந்த 1000 ரூபா இதெல்லாம் கொடுக்குறீல்ல, தண்ணியை ஏன் நீ தரமான குடிநீரை மக்களுக்கு கொடுக்க முடியல, இலவசமாக கொடுக்க முடியல? தண்ணீரை இலவசமாக தரமா என் மக்களுக்கு கொடுத்துட்டா தண்ணீரை விற்கிற முதலாளி வியாபாரம் படுத்துக்கிறோம். அவன் வியாபாரம் பாதிச்சா உனக்கு என்ன? அவன்கிட்ட இருக்கிறது வர்ற கமிஷன் எனக்கு நின்றும். அதனாலதான் இவன் கமிஷன் புரோக்கருங்கிறது.